நீங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கீங்களா? இல்ல உங்க வீட்ல யாராவது தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்காங்களா? கட்டாயம் ஒரு வாட்டியாவது ஃபுட்ல இருந்து எப்படி தாய்ப்பாலை இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கறத பத்தி யோசிச்சிருப்பீங்க. நார்மலாவே புரோட்டீன் ரிச் பேலன்ஸ்டு டயட்டோட ஒரு தேவையான அளவு தண்ணி எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களோட தாய்ப்பால் செக்ரேஷன் நல்லாவே இருக்கும். பட் சில ஃபுட்ஸ் அதை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுல ஃபர்ஸ்ட் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நீங்க வாரத்துல ரெண்டு நாள்ல இருந்து மூணு நாள் வரைக்கும் தாராளமா எடுத்துக்கலாம். ரெண்டாவது வெந்தயம். வெந்தயத்தை நீங்க நைட்டே தண்ணியில ஊற வச்சு காலையில வெந்தயத்தோட அந்த தண்ணியும் சேர்த்து எடுத்துக்கலாம். இல்ல அரைச்சு பவுடர் பண்ணி சுடு தண்ணியில போட்டு காய்ச்சியும் எடுத்துக்கலாம். மூணாவது சோம்பு. சோம்புங்கிறது நார்மலாவே நம்ம சமையல்ல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பைஸ். நீங்க அதை நார்மல் ரேஞ்ச்ல எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு செக்ரேஷனுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நாலாவது கொத்தமல்லி. கொத்தமல்லியை நீங்க விதைகளாகவும் எடுத்துக்கலாம், இல்ல கீரைகளாகவும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே உங்களோட செக்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இது போக ஓட்ஸ், பன்னீர், ஃபிஷ் வெரைட்டிஸ்ல எல்லா மீன் வகைகளுமே உங்களோட பால் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் தாண்டி பூண்டுமே வந்து இன்டைரக்டா அதோட ஸ்மெல்லையும் பாலோட ஸ்மெல்லையும் டேஸ்டையும் என்ஹான்ஸ் பண்றதுனால குழந்தை நிறைய குடிக்கிறதுனால தாய்கிட்ட இருந்து அதிகமா செக்ரேட் ஆகும். ஸோ இது எல்லாமே நீங்க கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட செக்ரேஷன் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பட் இதெல்லாம் கன்சியூம் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு அப்படின்னா உங்களோட ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது நல்லது. Thank you.